நோய்களுக்கு அருமருந்தாகும் நாவல் பழத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. அரிய பல மருத்துவ குணங்கள் கொண்ட நாவல் மரம் பார்த்தீங்கன்னா வீதி ஓரங்களையும் குளக்கரை ஆற்றங்கரைகளையும் வந்து காணப்படுகிறதா. இந்தியா, இலங்கை, மியன்மார், மலேசியா ஆகிய நாடுகள்லையும் பரவலாக காணப்படுகிறதா. இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா புத்த கோவில்களை சுற்றி தான் நாவல் மரங்களை வந்து காணலாம். நாவல் பழங்கள் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் தான் கிடைக்கிறது. அதாவது துவர்ப்பு கலந்த இனிப்பாகவும் ருசியாகவும் இருக்கும். இந்த காய் பச்சையாகவும் பழத்தில் வந்து கருநீல நிறத்திலும் வந்து இருக்கும். நாவல் பழம் பார்த்தீங்கன்னா மூளைக்கு பழம் தரும்னு சொல்லுவார்கள். இயற்கை மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கல்லீரல் நோய் வந்து குணமாகும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிறுநீரகங்களை வந்து நன்கு இயக்க செய்த சிறுநீர் வெளியேறுவதை அதிகமாக்குமாம். பழத்தை உண்ண வந்து குடல் நன்கு இயங்கி வந்து ஜீரண சக்தி வந்து அதிகரிக்கும்னு சொல்லப்படுகிறது. பழத்தை வந்து கசாயமாக வந்து பிழிந்து குடிச்சு வந்தாலே வாயு தொல்லை நீங்கும், மண்ணீரல் வீக்கம் மற்றது நாள்பட்ட கழிச்சல் குணமாகும்னு சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா பழம் உடலுக்கும் கண்ணுக்கும் வந்து குளிர்ச்சியை தருமாம். ரத்தத்தை வந்து சுத்தம் செய்யக்கூடிய பழம்னு சொல்கிறாங்க. பழத்தை அதிக அளவில் வந்து உண்டால் தான் சளி, காய்ச்சல் மற்றது தொண்டை கட்டுதல் ஏற்படலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நாவல் பழத்தை உப்பில் போட்டு சாப்பிட்டால்தான் தொண்டை கட்டு ஏற்படும் வாய்ப்பு வந்து குறைவு. நாவல் பழம் வந்து கர்ப்பிணிக்கு ஒவ்வாமையை வந்து ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. நாவல் விதை வந்து பொடி அதாவது நீரிழிவு பாதிப்பை குறைக்க உதவுகிறது என்றதால தான் இதனை ஏராளமானோர் வந்து பயன்படுத்தி வராங்க. இன்றைய கிறிஸ்டியில நாவல் பழத்தின் வந்து மருத்துவ குணங்களை பார்த்திருந்தோம். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.